அதையும் பாரு அந்த பொறமோ குடுக்கு லவ்வா எங்க இருக்கான் அவன் தெரியாது டேய் வேற எங்கலாம் கூட போயிருக்க உன்ன உட்கார வச்சு பேசுறது நினைக்காத என்னுடைய ட்ரீட்மெண்டே வேற மாதிரி இருக்கும் அவன் யார வெட்டி இருக்கான் தெரியுமா ஏரியா கவுன்சிலரை ஓட்டிட்டா விட்டுடுமா ஒழுங்கா என்கிட்ட சொல்லிடு அவங்க கிட்ட இந்த விசாரணை போச்சுன்னு வச்சுக்கோ உன் உடம்புல ஒட்டு துணி இருக்காது

பகடா ஐயா கூடும் போதெல்லாம் வந்துட்டு போன என்ன சரி ஐயா நல்லா எரியா போய் வேலை பாரு சரிண்ணா வணக்கண்ணா கேள்விப்பட்டேன் எல்லாம் ஒண்ணா தானே இருந்தீங்க என்னாச்சு உங்களுக்குள்ள அது இல்லண்ணா அவர் துட்டு காசப்பட்டாரு நம்ம தொழில தான் கூட இருக்கிறவன் எப்போ மாறான்னு தெரியறது இல்ல எல்லாம் நம்ம தொழிலோட சாப அதான் எல்லாத்தையும் விட்டுட்டு இந்த கறி தொழிலுக்கு வந்துட்டேன் என்னால எங்க போறதுன்னு தெரியாம ஓடனே இருக்கோம் தூக்கம் இல்ல நிம்மதி இல்ல நான் பண்றதுனே தெரியலண்ணா அதான் இங்க வந்தோம் அட்டே கவுன்சிலரை கொடுத்தாச்சு இது லோக்கல் பிரச்சனை நான் தலையிட்ட பெரிய பிரச்சனை ஆயிடும் ஒரே வழிதான் பெரியவற்ற போனாதான் சால்வ் பண்ண முடியும் ஏய் இவன் தானே பெரியவற்ற ஆட்டோ ஓட்டுறவன் அண்ணே இந்த பிரச்சனை யாருக்கிட்டே பெரியவர் சொல்லிட்டேன் அப்புறம் என்ன நானும் பெரியவர்கிட்ட பேசுறேன்டா கவலைப்படாதே பார்த்துக்கலாம் நைட் இங்கே தங்கிட்டு காலைல போலாம்டா ஏதாச்சும் அரேஞ்ச் பண்ணட்டுமா இல்ல வேணா மனசு சரியில்லண்ணா சரி விடு வா சரக்காச்சும் போடலாம் ஏய் தயா ரெண்டு ஃபுல் எடுத்து விடா நீங்க இருக்கிற தைரியத்துல தான் நான் பசங்களோட இங்க வந்துட்டோம் பாத்து விடுறா பாத்துக்கலாம்டா அதான் சொல்லிட்டேன்ல பெரியவர்கிட்ட நானும் சொல்றேன் எல்லாம் இங்கேரு நான் பாத்து கூப்பிடுற குழந்தைங்க போயிடுறாங்க குழந்தைய தூக்கிடுவா சார் உங்களை பார்க்க வந்த வேலை நான் சொன்னா அட்ட ஆட்டோ போல அப்படியா சரி வர சொல்லு வணக்கம்ண்ணா வணக்கம் ம் எல்லா பிரி சொல்லிட்டேன் நீங்க ஒரு தடவை வந்து பாத்துருங்க சரிண்ணா வட நான் வந்து அக்ரிமெண்ட் போட்டு அட்வான்ஸ் கொடுக்கும்போது இந்த போது இந்த லேண்டா கோடி ரூபாய் இன்னைக்கு பதினஞ்சு கோடி போறதுனால வேற ஒருத்தருக்கு மாத்தி கொடுத்து நான் இல்ல கையெழுத்து போட சொல்லுங்க பேலன்ஸ் செட்டில் பண்ணிடலாம் அதெல்லாம் முடியாது பெரியவர் மேல வச்சிருக்க மரியாதைக்காக தான் இந்த கையெழுத்து வரங்க பெரிய ஒரு நிமிடம் வந்துட்டாங்கன்னா எங்களுக்கு வேலை இல்லாமல் போயிடும் முடிச்சு கொடுத்து ரொம்ப நன்றி சார் வரங்க அண்ணா அவரு தான் நட்டு வணங்கண்ணா இப்பெல்லாம் பணத்துக்காக பழக்கத்திலேயே கொலையா இப்பெல்லாம் சாதாரணம் ஆயிடுச்சு அது இல்லைன்னா அது அதெல்லாம் எனக்கு தெரியும்

நீ தப்பா போறதுனாலதான் நான் மாப்பிள்ள பாத்தி என்ன நடத்துதுன்னு எனக்கும் தெரியும் உன்னோட தப்பான பழக்கம் இப்பவே ஸ்டேஷன் வரைக்கும் போயிடுச்சு கை நீட்டி பிச்சை எடுக்கிறவங்க கூட தான் பொண்டாட்டி புள்ளிய விட்டு கொடுக்க மாட்டான் ஆனா இவனுக்கு பணம் வேணும்னா பொண்டாட்டிய கூட விட்டுவாங்க இது தெரிஞ்ச எந்த அப்பகாரம் தான் பொண்ணை கொடுப்பான் சொல்லு ஊருக்கு வேணும்னா நான் செவிட முட்டாள் ஆனா உன்னை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு நல்ல அப்பனாதம்மா இன்னைய வரைக்கும் இருக்கிறேன் இப்போ கூட ஒன்னும் கெட்டு போலமா நீ ஊன்னு ஒரு வார்த்தை சொல்லு நல்ல பையன் இருக்கான் கேசி முடிச்சிடலாம் நீ நல்லா வாழணுமா இல்லைன்னா இவ்வளவு நாள் நான் இந்த அடுப்புல வெந்ததுக்கு அர்த்தமே இல்லாம போயிடும்மா அர்த்தமே இல்லாம போயிடும்மா இதுக்கு மேல உன்கிட்டதாம்மா இருக்கு நல்லா சோறு கடிக்க பச்சை டேய் வேளையாடுறா சொன்னா ஏய் அடக்கி உட்கார்றா நீ மாட அட்டு கொஞ்சம் வெளி வாடா என்னடா வாடா டேய் தான் ஏய் வாங்கடா

ஒரு பக்கம் எங்க அப்பா மாப்பிள பாக்குறாரு இதெல்லாம் பாத்துட்டு நாங்க இருக்க சொல்றியா நான் வாழ்ந்தாலும் செத்தாலும் உன் கூட தான் இருக்கணும் அதான் கிளம்பி வந்துட்டேன் நானே மட்ட பண்ணிட்டு பிரச்சனை சால்வ் பண்ணி இங்க வந்து தங்கி இருக்கேன் நீ வந்து இங்க எங்க தங்க முடியும் இது பார் நம்ம ரெண்டு பேர் லவ் யாரும் பிரிக்க முடியாது புரியுதா அடாம வீட்டுக்கு போ பிரச்சனை சால்வ் பண்ணிட்டு உன்னை எப்படி தூக்கணும்னு எனக்கு தெரியும் முதல்ல கிளம்பு டே நான் அவ்வளோ பத்திரமா வீட்டில் ஒன்று ஏய் வாங்கடா போலாம் நீ கூட்டி போண்ணா நான் பேசுகிறேன் பார்த்துக்கோளுவ வரேன் சரிண்ணா

நானும் விசாரிச்சேன் அவன் மேலேயும் தப்பு இருக்கு இப்போ நான் என்ன பண்ணிட்டோம் அடுத்து உனக்கு ஏசி போஸ்டிங்ல வேறு வேற அஞ்சு பேரை சரண்டர் பண்ணி இந்த கேஸ நான் பாத்துக்கிறேன் சார் காப்பாத்தியோட ஆள் இருக்குதுன்னு இதே புழப்பாத்துன்னு பண்ணாதீங்க இது கூட இவனோட முப்பது வருஷம் பழக்கத்துக்காக தான் பண்ணது போய் எதாவது புழப்பை பாருங்க சரிண்ணா சரிண்ணா வரணா